இப்போ நம்மளோட தமிழர் பாரம்பரிய கலைகளை வந்து மீட்டெடுக்கும் வகையில் இந்த கும்மி அடிக்கும் திருவிழா லட்சுமிபுரம் பகுதியில் வந்து ஒவ்வொரு வருஷமும் மிக சிறப்பாக எல்லா பெரியவங்களும் சேர்ந்து இந்த விழாவை நடத்திட்டு இருக்கோம். இந்த கிராமிய கலை வந்து அழிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த குழந்தைகள் வந்து குழந்தைங்க மூலியமா இந்த கலையை எடுத்து சொல்கிறோம். இந்த கலை மீண்டும் வளரணும், எல்லாத்துக்கும் இந்த கலை போய் சேரணும். இந்த கலையை வந்து நம்ம மறக்காமல் இருக்கணும். தமிழர்களாகிய நாம இந்த கலையை மறக்காமல் இருக்கணும். இந்த முருகர் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு 7 நாட்கள் இந்த விழா வந்து நடைபெறுது. கொடியேற்றம் தொடங்கி தேரோட்டம் வரைக்கும் இந்த வந்து விழா வந்து ஒவ்வொரு நாளும் இந்த அவங்கவுங்க வீட்டில இருந்து சாப்பாடு சாதம் கொண்டு வந்து இங்கே வச்சு ஜாதி மத பேதம் இல்லாமல் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு விழாவாக இந்த விழா வந்து கொண்டாடப்படுகிறது. நிலாவுக்கு வந்து நம்ம சோறு மாத்துறத, இந்த சாப்பாடு மாத்துறத வந்து பெரியவங்க வந்து அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து இந்த லட்சுமிபுரம் பகுதியில் மிக சிறப்பாக செய்கிறாங்க. மீண்டும் இந்த கலை வந்து வளரணும்.